இந்த ரீல்ஸ் மோகம் யாரை விட்டது? எந்த ஒரு பயமும் கிடையாது. நம்மளை போலீஸார் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க, எப்படியாவது மாட்டிக்க போறோம் அப்படின்ற எந்த அச்சமும் கிடையாது. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் இந்த ரீல்ஸ்ன்ற ஆசை கைவிடாததால பாருங்க பலருக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருது. கடல் வழி மேம்பாலத்துல ஆபத்தான சாகசம் செய்த இந்தி பாடகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மராட்டிய மாநிலம் மும்பை பாந்திரா ஒர்லி கடல் வழி மேம்பாலத்துல இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கார் ஒண்ணு நடு வழியில நின்னு இருக்கு. அதுல இருந்து இறங்கிய ஒருத்தர் திடீர்னு மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் ஏறி ஆபத்தான முறையில நின்னுட்டு சாகசம் பண்ணியிருக்கிறாரு. அவரோட போன ரெண்டு பேர் இதை செல்போன்ல வீடியோவா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்றாருன்னு பார்த்தாதான் தெரியுது, அங்க ரீல்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வீடியோஸா எடுத்து இவங்க வந்து சமூக வலைத்தளத்துல பதிவிட்டிருக்காங்க. சாகசம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்க காரை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையா போயிருக்காங்க அங்கிருந்து. இதற்கிடையே சாகச வீடியோ சமூக வலைத்தளத்துல வைரலா பரவிடுச்சு பாருங்களேன். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் அந்த வீடியோவை ஆய்வு செஞ்சு விசாரணை நடத்திருக்காங்க. இதுல பாலத்துல உயிருக்கு ஆபத்தான வகையில தடுப்பு சுவர்ல ஏறி நின்னுட்டு சாகசத்துல ஈடுபட்டது வேற யாரும் இல்ல, இந்தி சினிமா பின்னணி பாடகர் yasser desai அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. இதனை தொடர்ந்து போலீசார் பாடகர் yasser desai மற்றும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட இருந்து விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பாந்திரா ஒர்லி கடல் வழி மேம்பாலத்துல வாகனங்களை நடு வழியில நிறுத்தவோ இறங்கி செல்ஃபி எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா போல. ஸோ இப்படி தெரிஞ்சும் கூட பாடகர் yasser desai தடுப்பு சுவர்ல ஏறி ஆபத்தான முறையில சாகசத்துல ஈடுபட்டிருக்க சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா Social Media வில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய அவேர்னஸ் படிச்சவங்க இது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற விவரம் எல்லாம் தெரிஞ்சவங்கள வேணும்ட்டே இப்படி செய்யும் போது என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு பொதுமக்கள் ஒரு பக்கம் புலம்பி தீர்த்துட்டு வராங்க. இப்ப இவருக்கு எப்பேற்பட்ட தண்டனை கிடைக்க போகுது, என்ன மாதிரி போலீசார் இவரை வந்து விசாரணையில ஈடுபடுத்த போறாங்க அப்படின்றது தெரியல.